கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த நாளில் கூட சபைக்குள் இருக்கிற சீர்கேடுகளை நாம் பார்க்கலாம். வேதத்துக்கு புறம்பான காரியங்கள் அனைத்தும் சீர்கேடு என்று வசனம் சொல்கிறது. முதலாவது காணிக்கை சீர்கேடாக மாறிவிட்டது எப்படின்னு சொல்லி நாம் பார்க்கலாம். மத்தேயு 5:23, ஆகையால் நீ பலிபீடத்தினிடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறைவுண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில். மத்தேயு 5:24, பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்துவிட்டு பேயாய், முன்பு உன் சகோதரனோடே ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து என்று வேதம் சொல்கிறது. பாருங்கள், இயேசு நமக்கு வேதத்துல ஒரு காரியத்தை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். எப்படி காணிக்கை நம்ம செலுத்த வேண்டும் என்றது இயேசு நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். வேதத்தில் இருக்கிற காரியத்தை விட்டு மனிதன் வேறொரு காரியத்தை செய்யும் பொழுது அது சீர்கேடாக மாறியிருக்கிறது. சபைக்குள் வரும் பொழுது உன் காணிக்கையை காணிக்கை பெட்டியினிடத்தில் நீ கொண்டு வரும் பொழுது உன் இருதயத்துல சகோதரியை குறித்தோ இல்லை என்றால் உன்னோட சகோதரனை குறித்தோ இருதயத்துல யாதொரு கசப்போ இருந்தால் அந்த பெட்டியின் கிட்டே வச்சுட்டு நீ போய் யாரு மேல உன்னோட இருதயத்துல கசப்பு இருக்குதோ அவங்க கிட்ட போய் நல்ல சமாதானமான பிறகு உன்னோட காணிக்கை வந்து செலுத்துன்னு இயேசு சொல்றார். ஆனா இப்போ எல்லா சபையிலுமே காணிக்கை எப்படி வந்துருச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். மொபைல் எடுத்து ஸ்கேன் பண்ணா அவங்களுக்கு காணிக்கை போகுது. பேங்க் அக்கவுண்ட் நம்பர்ல அவங்க சொல்லி அந்த அக்கவுண்ட் நம்பருக்கு நம்ம பணம் அனுப்புனா அவங்களுக்கு காணிக்க போகுது. ஆனால் இது சபைக்குள் இருக்கிற சீர்கேடு, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காணிக்கை. எச்சரிக்கையாயிருங்கள். நம் காணிக்கை ஏன் செலுத்துகிறோம்? நம்முடைய ஆசீர்வாதத்துல கொஞ்சம் எடுத்து ஆண்டவருக்கு காணிக்கையாக நம்ம செலுத்துகிறோம். ஆனால் இந்த காணிக்கை ஆண்டவருக்கு பிரியமான காணிக்கை இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க செலுத்துற காணிக்கை அது வேஸ்ட். இனிமேல் எந்த சபையில காணிக்கை செலுத்தினாலும் ஸ்கேன் பண்ணி செலுத்தாதீங்க. பேங்க் அக்கவுண்ட் நம்பர் பார்த்து நீங்க செலுத்தாதீங்க. காணிக்கை பெட்டியில் உங்க காணிக்கை கரங்களில் வைத்து ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணி அந்த காணிக்கை பெட்டியில் சமாதானத்தோடு போடுங்க. உங்களோட ஆசீர்வாதம் நிறைவாக மாறும். ஆமேன்.